ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை தரும் அதிர்ஷ்ட தீபத்தை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கணும், சிறப்புடன் வாழணும், 4 பேர் மதிக்கும் வகையில் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஐஸ்வர்யம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாகத்தான் மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். மகாலட்சுமி தாயாரை எந்த முறையில் வழிபாடு செய்தால் அவளுடைய மனம் மகிழ்ந்து ஐஸ்வர்யத்தை வழங்குவார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க்கையில் செல்வ செழிப்பிற்கு எந்தவித பஞ்சமும் இல்லாமல் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று எந்தவித குறையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் மகாலட்சுமியின் அருள் என்பது கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் அருளால் தான் அனைத்து விதமான ஐஸ்வர்யத்தையும் பெற்று ஒருவரால் சிறப்பாக வாழ முடியும். அப்படி மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட தீப வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்வர்யத்தை பெறுவதற்கு மகாலட்சுமி தாயாருக்கு நாம் 2 வகைகளில் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த 2 தீபங்களையும் நாம் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர கோரையில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதுவும் காலை நேரத்தில் இருக்கக்கூடிய 6 மணியில இருந்து 7 மணியாகவும் இருக்கலாம், அல்லது இரவு நேரத்தில் வரக்கூடிய 8 மணியில இருந்து 9 மணியாகவும் இருக்கலாம். இந்த 2 தீபங்களையுமே தொடர்ச்சியாக 16 வாரங்கள் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேணும். பெண்களுக்கு நடுவில் வரக்கூடிய தீட்டை விட்டு மீதம் இருக்கக்கூடிய வாரங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். முதல் தீபமாக மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நெல்லிக்காய் இருக்கிறது. நெல்லிக்காயின் மேல் பக்கத்தை பள்ளமாக எடுத்து அதற்குள்ளே நெய் ஊற்றி ஒரு நெல்லிக்காயில் பூத்திரியும் மற்றது நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா சாதாரண பஞ்சு திரியும் போட்டோம் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயார் 8 அல்லது 16 முறை வலம் வழிபாடு செய்யணும். நெல்லிக்கனி தீபத்திற்கு பதிலாக ஏற்றக்கூடிய தீபமாக தான் மாவிளக்கு தீபம் இருக்கிறது. இந்த மாவிளக்கு தீபத்தை மேற்சொன்ன அதே வழிமுறைப்படி நீங்கள் மகாலட்சுமி தாயாரின் ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் கூட உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். இந்த தீப வழிபாட்டை வீட்டில் செய்வதை விட ஆலயத்தில் செய்கிறது சிறப்பாக இருக்கிறது. ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக அந்த இடத்தை சுத்தம் செய்து மஞ்சளை தடவி அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவினால் தாமரை பூ கோலத்தை போட்டுட்டோம். அந்த தாமரை பூ கோலத்திற்கு மேலே ஏதாவது ஒரு இலையை வச்சு அதற்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுவது என்பது மிகப்பெரிய பலனை தரும். முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயார் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அந்த செல்வத்தை பெறுவதற்குரிய முயற்சிகளையும் மேற்கொள்றவங்களுக்கு மகாலட்சுமியின் அருளால் அவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். அதன் மூலம் ஐஸ்வர்யம் பெருகும். அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்கிய ஐஸ்வர்யத்துடன் வாழ வைக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அவரின் வந்து அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.